வணக்கம் நண்பர்களே. ஓவியர் மணியம். ஒரு ஓவியத்திலேயே உயிரை கொண்டு வர திறமை ஓவியர்களுக்கே உண்டு. அந்த ஓவியம் ரொம்ப உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும். அந்த அளவுக்கு அவர்களுடைய கைவண்ணமும் இருக்கும். ஒரு இடத்துக்கு போய் அங்கே இருக்கிற அந்த பொருளை பார்த்து அதை அப்படியே வரைகிறதுல ஓவியர் மணியன் அவர்களை விட வேறு யாருமே சிறந்தவங்க இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தன்னோட ஓவிய படிப்பை பாதியிலேயே விட்டுட்டு வந்த ஒருவருக்கு இவ்வளவு திறமை அப்படின்னா, அவர் இன்னும் நிறைய படிப்புகள் படிச்சிருந்தார் அப்படின்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அமரர் கல்கி அவர்கள் பொன்னியின் செல்வன் கதாபாத்திரங்களுக்கு மணியம் அவர்களை ஓவியங்கள் வரைஞ்சி கொடுக்க சொல்லி அழைச்சிட்டு வந்தார் தன்னுடைய கல்கி வார இதழின் ஆரம்ப காலகட்டத்தில். இதில் ஒவ்வொரு கேரக்டரும் பார்த்திங்கன்னா மணியம் அவர்களுடைய கற்பனை திறன் ரொம்பவே அபாரமாக இருக்கும். பெண்களை அழகாக காமிச்சிடலாம், அது எல்லா ஓவியர்களாலேயும் முடியும். ஆனால் ஒரு ஆண் கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக காமிக்கணும் அப்படின்னா எவ்வளவு கற்பனை திறன் வேணும். சரி, கதாநாயகனை அழகாக காமிச்சிடலாம், ஒரு வில்லனை எப்படி காமிக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது ஒவ்வொரு கேரக்டருக்குமே பொன்னியின் செல்வன் கதாபாத்திரங்களே மிகச்சிறந்த உதாரணம். பழுவேட்டரையரோட ஓவியத்தை பார்த்திங்கன்னா அவ்வளவு யதார்த்தமாக இருக்கும். அவர் கோபப்படுற மாதிரியான ஓவியங்கள் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே நம்ம எதிரில் இருக்க ஒரு ஆள் கோபப்படுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தன்னோட கைவண்ணத்தை காமிச்சிருப்பார். அதே போல் வந்தியத்தேவன் நேர் வகிடு எடுத்து ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுருக்கிற ஒரு கதாநாயகனை நாம் முதல் முதலாக கல்கியோட ஓவியத்தில் தான் காமிச்சிருப்பாங்க ஓவியர் மணியம் அவர்களோட கைவண்ணத்தில். நேர்வகிடு எடுத்து பொதுவாக பெண்கள் தான் தலை சிகை அலங்காரம் பண்ணிப்பாங்க. ஒரு ஆண் கதாபாத்திரத்துக்கு நேர்வகிடு கொடுத்து அழகான சிகை அலங்காரத்தை கொடுத்து அவருடைய உருவ அமைப்புக்கே ஒரு மிகச்சிறந்த அழகை கொடுத்தவர் ஓவியர் மணியம் அவர்கள். எல்லாருக்குமே ஹேர் ஸ்டைல் ஒன்று ஒன்றா இருக்கும். ஓடக்காரி அவங்களுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல், இளவரசி குந்தவை அவங்களுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல், வானதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதாபாத்திரங்களில் நிறைய வித்தியாசங்களை காமிச்சிருப்பார். 1941 ஓவிய டிப்ளமோ படிப்பு அப்படியே பாதியிலே விட்டுட்டு கல்கி வார இதழுக்கு ஓவியம் வரைய வந்தவர் மணியம் அவர்கள். கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஓவியர் மணியம் அவர்களை சந்தித்து, படிப்பெல்லாம் பெருசில்லை, வா உனக்கு நான் நிறைய கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு தன்னோட புதிதாக தொடங்கியிருந்த வார இதழுக்கு ஆஸ்தான ஓவியராக அமைச்சு கொடுத்தாரு ஒரு பணியை. அதை ரொம்பவே சிறப்பாக செஞ்சுருப்பார் மணியம்.
சிவகாமியின் சபதம் தொடர் எழுதும்போது பார்த்திங்கன்னா அஜந்தா, எல்லோரா போன்ற இடங்களுக்கு கலைப்பயணம் போயிருக்காரு கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அப்போது தன்னோட ஓவியர் மணியம் அவர்களையும் அழைச்சிட்டு போயிருக்காரு. அதுவே மணியம் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு திருப்பு முனையாக, மிகச்சிறந்த ஒரு அனுபவமாக இருந்திருக்கு. ஏற்கனவே ஓவியர் மணியம் அவர்கள் வரைந்த ஓவியங்கள் தங்கம் போல ஜொலிச்சுது அப்படின்னாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பட்டை தீட்டப்பட்ட வைரமாக மின்னியது ஓவியர் மணியம் அவர்களுடைய கைவண்ணத்தில். அஜந்தா எல்லோரா கலை பயணத்தை தொடர்ந்து இலங்கையில் சிகிரியா குகை ஓவியங்கள், அனுராதபுரம், மாமல்லபுரம், ஹம்பி, தஞ்சை பெரிய கோவில், மதுரை, குற்றாலம் அப்படின்னு ரொம்பவே வரிசை கட்டி இருக்குது மணியம் அவர்களின் தூரிகை நகலெடுப்பதற்காக தவமிருந்த கற்சிலைகள். ஒரு மகத்தான காவியமாக பொன்னியின் செல்வன் இருக்குது அப்படின்னா அதுக்கு உயிர் கொடுத்த ஓவியர் மணியம் அவர்களுடைய ஓவியமும் ஒரு பக்கபலம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பார்த்திபன் கனவு திரைப்படமான போது அதற்கான கலை வடிவங்களை கொடுக்கறதுல முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் ஓவியர் மணியம் அவர்கள். யார் தன்னோட ஓவியத்தை அருமையாக இருக்குன்னு சொன்னாலும் அவர் மனசு ஒத்துக்கலைன்னா அந்த ஓவியத்தை திரும்ப திரும்ப வடிவம் கொண்டு வரதில் ஒரு விடாமுயற்சியை கடைபிடித்தார் ஓவியர் மணியம் அவர்கள். மணியம் அவர்களுடைய கலை வாழ்க்கையில் 100வது ஆண்டு விழா மிகச் சிறப்பாக நடந்திருக்கு. மணியம் செல்வன் அவர்கள் தன் தந்தைக்கு மிகச்சிறந்த ஒரு பாராட்டு விழாவையும் 100வது ஆண்டு விழாவையும் சிறப்பித்து நிறைய ஓவிய கலைஞர்களை அழைச்சி அவர்களுக்கு நினைவு பரிசுகளையும் மணியம் அவர்களுடைய பதிவுகளையும் ஒரு கலந்துரையாடலாக வச்சுருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு சமுத்திரம் மாதிரி எல்லா ஓவியர் கலைஞர்களும் ஒன்று சேர்ந்த இந்த விழா ரொம்பவே சிறப்பாக இருந்தது. கதை விளக்கும் ஓவியராக தன்னை அர்ப்பணித்து கொண்டு எடுத்த தொழிலில் ரொம்பவே சிறப்பாக செஞ்சிருப்பார். சென்னை 1000 விளக்கு லலித் கலா அகாடமியில் ஓவியர் மணியம் அவர்களுடைய நூற்றாண்டு விழா. இங்கே தான் அனைத்து ஓவிய கலைஞர்களும் ஒரு சங்கமம் மாதிரி சேர்ந்து ஒரு சமுத்திரத்தை பாராட்டும் விதமாக ஓவியர் மணியம் அவர்களுக்கு மகுடம் சூடியிருக்காங்க. மீண்டும் இதில் மணியம் அவர்கள் வரைந்த ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. பெரும்பாலும் கல்கி இதழில் வெளியான நிறைய ஓவியங்கள் வரலாற்று புதினங்களை அடிப்படையாக கொண்டு வரைந்த ஓவியங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது.
அந்த அரங்கத்தில் மணியம் அவர்களுடைய ஓவியங்கள் நிறைஞ்சிருந்தது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போல் மணியம் அவர்களுடைய ஆன்மாவும் அந்த இடத்துல உலா வந்திருக்கும். ஏன்னா எல்லா ஓவியர்களுடைய எண்ணங்களும் மணியம் அவர்களுடைய எண்ணத்தோடு ஒன்றி போயிருந்தது தான் அதுக்கு காரணம். நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினராக நடிகரும் ஓவியரும் பல்துறை வித்தகருமான சிவகுமார் மற்றும் விகடன் குழும நிர்வாக இயக்குனர் சீனிவாசன், கலை இயக்குனர் தோட்டாதரணி எல்லாருமே பங்கெடுத்துக்கிட்டாங்க. தன்னோட தந்தையோட செயலையே இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக செஞ்சிட்ருக்க மணியம் செல்வன் அவர்களையும் எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க. இந்த விழாவில் அச்சுக்கு வராத நிறைய ஓவியங்களும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதை பார்த்த எல்லாருமே ரொம்பவே அதிசயிச்சும் போயிருந்தாங்க. எந்த அளவுக்கு தன்னோட தந்தையை நேசிச்சிருந்தா இந்த அளவுக்கு ஒரு விழா எடுத்திருப்பார் மணியம் செல்வன் அவர்கள் அப்படிங்கிற விஷயமும் அங்கே ரொம்பவே ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. 82 ஆண்டுகள் பழமையான ஓவியங்கள் பாதுகாக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. மணியம் அப்படிங்கிற புனைப்பெயரில் டி.யு. சுப்பிரமணியம், இதுதான் மணியம் அவர்களுடைய இயற்பெயர். ஜனவரி 26, 1924ஆம் ஆண்டு பிறந்தவர். 100 ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் மணியம் அவர்களுடைய நினைவுகளை நாம் பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா அவருடைய தொழில் நேர்த்தி, அவருடைய கைவண்ணம், தொழில் அர்ப்பணிப்பு, இது எல்லாமே அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். மணியம் ஐயா அவர்களுடைய பிறந்த தினமான இன்று வரைந்துவிட்டு சென்ற ஓவியங்கள் உயிரோவியமாக இன்றைக்குமே நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கு. அதுக்காக நாம் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இந்த தினத்திலே அவருடைய நினைவுகளையும் பகிர்ந்துக்கலாம். நன்றி நண்பர்களே.